புரட்டாசி முதல் சனிக்கிழமையொட்டி திருவந்திபுரம் தேவநாத சுவாமி கோவிலில் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் விவேக்குமார் வழங்க கேட்கலாம். விவேக்குமார், இன்றைய சிறப்பு வழிபாடு குறித்தும் பக்தர்கள் என்ன மாதிரியான வழிபாடுகளை மேற்கொண்டு வருகிறார்கள் என்பது குறித்தும் அவர்களுக்காக செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்தும் சொல்லுங்க.
வணக்கம் மோகன். இன்று புரட்டாசி முதல் சனிக்கிழமையொட்டி புகழ்பெற்ற ஆலயமான திருவனந்தபுரம் தேவநாத சுவாமி கோவில்ல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கடலூர் அடுத்த திருவனந்தபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய தேவநாத சுவாமி கோவில் வந்து நூற்றி எட்டு வைணவ தலங்கள்ல முதன்மை தலமாக விளங்குகிறது. இந்த கோவில்ல கடலூர், விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் இருந்தும் வெளிமாநிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை தரு வருகை தருவது குறிப்பிடத்தக்கது. இங்கு வந்து புரட்டாசி மாதம் என்பாலே இங்கு வந்து தினந்தோறும் வந்து ஏராளமான பக்தர்கள் மொட்டை அடித்துவிட்டு தங்களது நேர்த்திக்கடன் செலுத்திவிட்டு செல்லும் நிலையில இன்று புரட்டாசி முதல் சனிக்கிழமையொட்டி திருவனந்தபுரம் தேவநாத சுவாமி கோவிலில் அதிகாலையிலேயே விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தேவநாத சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதிலே பொதுமக்கள் ஆயிரக்கணக்கானோர் அதிகாலையிலேயே குவிந்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் வந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் அங்கே வரிசையில் நின்று சுவாமியை தரிசனம் செய்தனர். அப்பொழுது வந்து சுமார் பக்தர்களுக்கு இந்த சுவாமி பூஜை முடிவடைந்து பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இந்த திருவனந்தபுரம் கடலூர் சாலையில திருவனந்தபுரம் தேவநாத சுவாமி கோவிலில் கூட்டம் அதிகமாக வரும் என்ற காரணத்தினால கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் உத்தரவின் பேரில் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு பொதுமக்களின் வசதிக்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதே போல கோவில் நிர்வாகம் சார்பிலும் வரும் பக்தர்களுக்காகவும் அதே போல மொட்டை அடிப்பதற்காகவும் தனியான சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி விவேக்குமார்.